அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஹாலிடேஸ்னால பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, ஏதாவது ஸ்நாக் வேணும்னே கேட்டுட்ருக்காங்க. அப்போ பீஸா வேணும்னு கேட்டாங்க. அப்போ நான் யோசிச்சேன், ஏன் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், சூப்பராக வந்திருந்தது. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Cheese, paneer, baking soda, double acting baking powder, instant dry yeast, maida, oil, onion, tomato, salt, sugar, வேணும்னா வெஜிடபிள்ஸ், இதெல்லாம் தாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். என்ன பண்ணணுன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் சுகர் எடுத்துக்கணும். ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகர் எடுத்து, இன்றைக்கி நான் அரை கிலோ கொஞ்சம் எச்சா மைதா மாவு எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்பூன் சுகர் எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு ட்ரை ஈஸ்ட் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அதையே போட்டுட்டேன். உள்ளே போட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் வெகு வெகுன்னு சூடு பண்ணி அந்த ஈஸ்ட் பவுடர் கூட நம்ம கலக்கி வச்சிடணும். கலக்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் விட்டுட்டாங்கன்னா மேலே லைட்டாக டாட் டாட்டாக வர மாதிரி, நுர வர மாதிரி ஒரு பதம் வந்திருக்கும். அது வரைக்கும் நம்ம அதையே வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவு பிசையலாம். மாவு பிசைகிறதுக்கு நார்மலாக நம்ம எடுத்துக்கிற மைதா மாவில் ஆயிலு தண்ணியும் ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு பிசைகிறோம். நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த ஈஸ்ட் பவுடர் நம்ம தண்ணியில் கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது, அப்புறம் இந்த baking soda, double acting baking powder, அதெல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா பிசையணும். மாவு பிசைகிற வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம பரோட்டாக்கு மாவு பிசைகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அதாவது மாவு பிஞ்சு பிஞ்சு வராமல் நல்லா இழுத்தா ஜவ்வு மாதிரி வரும். அந்த கன்சிஸ்டன்ட்டில் வந்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சு வச்சிடணும். பிசைஞ்சிட்டு மாவு நியர்லி ஒரு டூ ஹவர்ஸ் வந்து மாவு வந்து ஊறணும். நீங்கள் பிசைஞ்சு ஒரு துணி போட்டு மேலே போட்டு, ஒரு ஈர துணி மாதிரி மேலே போட்டு நல்லா மாவை வந்து ஊற விட்டுருங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஊற விட்டுருங்க. நம்ம மாவை பிசையும் பொழுது தேவையான அளவு எண்ணெய், ஆயிலு, நம்மளுக்கு எப்படி அந்த பதத்துக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பிசைஞ்சு நம்ம ஒரு ஓரத்தில் மூடி வச்சிடலாம் அதையே. அதுக்கப்புறம் நம்ம சீஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த சீஸ் வந்து இப்படி காய் சிரவ மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கணும். அந்த கேப்பில் பன்னீரையும் லைட்டாக பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். மாவு டூ ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் நான் ஓவனில் வைக்கல, இன்றைக்கி நார்மல் அடுப்பில் தான் வச்சுருக்கேன், தோசைக்கல்லில் தான் வச்சுருக்கேன். மாவை நல்லா இழுத்து இந்த தோசைக்கல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நாம் அப்படியே அமுத்தி அமுத்தி விட்டு கார்னர் வரைக்கும் கொண்டு வந்துடணும். கார்னரில் லைட்டாக பெண்ட் பண்ண மாதிரி வைக்கணும். அப்போ தான் அந்த லேயரை நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, சீஸு இதெல்லாம் அதெல்லாம் மேலே வைக்க முடியும், ஸ்டஃப் ஸ்டஃபிங் நம்ம பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஃபோர்க் வச்சு லைட்டாக ஹோல்ஸ் போட்டுருங்க. ஏன்னா நம்ம சாஸ் போடுறோம்ல, அது உள்ளே நல்லா இறங்கி வரணும். அதுக்காக லேயர் லேயராக ஒன்று ஃபில் பண்ணுறது தாங்க நம்ம வேலை. மாவு பிசைறது தான் இருக்குது இதோட இதுவே. நல்லா மாவு பச பதத்துக்கு நம்ம பசைஞ்சு எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நான் சாஸ் போட்டேன், அதுக்கப்புறம் சீஸ் போட்டேன், அதுக்கப்புறம் பன்னீர், அப்புறம் ஆனியன், தக்காளி, லேயர் லேயராக நம்மளுக்கு இப்போ நீங்கள் வெஜிடபிள்ஸ் போடுறீங்க, குடமிளகா இருக்குது, நான் கேரட் சீவி போடுறேன் அப்படின்னா உங்கள் இஷ்டம் தான். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த லேயரில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நாய நாலு லேயர் வைக்கலாம், அது வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே வருது. ஸோ ஒரு நான் இப்போதைக்கு ஒரு இன்றைக்கி நான் பண்ணதில் மூணு லேயர் போட்டிருக்கேன்.
ரொம்ப நல்லா வந்து சாஸ் இடையில இடையில ஊற்றிக்கோங்க. சாஸ் இடையில இடையில ஊற்றி பண்ணிக்கோங்க. அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டேன். நம்ம மிளகா வரமிளகா இருக்குது இல்லைங்களா, அதில் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதை எடுத்து அப்படியே மேலே போட்டேன் கொஞ்சம் காரத்துக்கு போட்டு அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேக விட்டுட்டேன் நான். வேக விட்டுட்டு இறக்குனா சூப்பராக வந்துருந்ததுங்க. அன்எக்ஸ்பெக்டட் ஆக்சுவலி, இப்படி வருமானே எனக்கு தெரியல. சீரியஸாக சூப்பராக வந்திருந்தது. டேஸ்ட்டும் நல்லா அந்த சீஸ் எல்லாம் உருகி உள்ளே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்தது. ரொம்ப ஈஸி தான். ஒன்றே ஒன்று, மாவு மட்டும் நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். அவ்வளோதாங்க அதில் விஷயமே. Thank you.